ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மீனவர்கள் கைது அரசியல் பிரச்சினை இல்லை என்றும், இது அவர்களின் வாழ்வாதாரம், பாதுகாப்பு மற்றும் தொழில் சார்ந்தது எனவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் தமிழக மீனவர்கள் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் கூறுகையில், சமீப காலமாக நமது மீனவர்கள் கைது செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. இதில் துரதிருஷ்டவசமாக ஒரு மீனவர் உயிரிழந்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் என்னை சந்தித்த தமிழக மீனவர் சங்கத்தினர் தங்கள் பிரச்சினைகளை விளக்கினர். இதில் சில பிரச்சினைகள் வெளியுறவுத்துறை சார்ந்தது, சில பிரச்சினைகள் மீன்வளத்துறை சார்ந்தது. மீன்வளத்துறை செயலரும் இந்த சந்திப்பில் உடனிருந்தார். மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய அரசு நிச்சயம் தலையிட்டு நல்ல முடிவை எடுக்கும். இது அரசியல் பிரச்சனையாக இருக்கக்கூடாது. இது மீனவர்களின் வாழ்வாதாரம், பாதுகாப்பு மற்றும் தொழில் சார்ந்த பிரச்சினை. இதற்கு நாம் ஒரு சரியான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதற்காக பணியாற்றி வருகிறது. இப்போது கூட இருபது மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்கள் சங்கம் மூலம் கூட்டு செயற்குழு கூட்டம் நடத்த முடிவு செய்யப்படும் என உறுதியளித்துள்ளோம் என்று ஜெய்சங்கர் கூறினார்.